ஓம் நமோ கணேசாயா. விநாயகப் பெருமான் முழு முதற் கடவுள். இவருக்கு இரண்டு முக்கிய தினங்கள் உலகத்திலே கொண்டாடப்படுகிறது. ஒன்று ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தி. இது விநாயகப் பெருமானின் அவதார தினமாகும். மற்றொன்று ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி. இது மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கப்படும். ஒரு காலத்தில் பரத்வாஜ முனிவருக்கு குழந்தையாக தோன்றிய ஒரு சிறுவன் பூமி தேவியினால் வளர்க்கப்பட்டான். ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பரத்வாஜ முனிவரிடம் பூமாதேவி இந்த குழந்தையை கொண்டு மேலும் அந்த குழந்தைக்கு அறிவு புகட்டுவதற்காக அனுப்பினார். பரத்வாஜ முனிவர் மகா கணபதியினுடைய மூல மந்திரத்தை உபதேசம் செய்து இறைவனுடைய அருளை பெற்று வர வேண்டும் என படித்தார். அந்த குழந்தையும் இறைவனிடத்திலே அன்பு கொண்டு மகாகணபதியின் மூல மந்திரத்தை ஜெபித்தது. மகாகணபதியும் பிரத்யட்சமானார். என்ன வர வேண்டும் என்று கேட்க அந்த குழந்தை, எனக்கு ஒன்றும் தெரியாது, என் தந்தை உங்களை ஆராதிக்க சொன்னார், ஆராதித்தேன், அவ்வளவுதான் என கூறிய அதனுடைய ஒரு அன்பையும் அறிவையும் பார்த்து அதற்கு கிரக பதவியை கொடுத்தார் மகாகணபதி. அதுவே செவ்வாய் கிரகமாக மாறியது. கூட முன்னூறு உதவியும் செய்தார். குழந்தையாக இருப்பதனால் தன்னுடைய தாயாக வழங்கக்கூடிய பூமாதேவிக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய வரத்தையும் அளித்தார். அதன்படியே இன்று பூ உலகத்திற்கு மிகவும் அருகிலே இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் கிரகமாகும். ஆக செவ்வாய் கிரகத்திற்கு கிரக பதவி கொடுத்து அந்த குழந்தையின் சங்கடத்தையெல்லாம் போர்க்கடித்தது போக்கடித்ததனால் இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். அது நாம் எல்லோரும் மகா சங்கடஹர சதுர்த்தியை கொண்டாடித்தான் வருகிறோம். இந்த ஆண்டு மகா சங்கடஹர சதுர்த்தி என்ன விசேஷம் என்றால், யாருக்காக இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி தோன்றியதோ அந்த செவ்வாய்க்கிழமையே சங்கடஹர சதுர்த்தி வருவதால் மிக மிக உயர்ந்த நாளாகும். எனவே இந்த பதிவை பார்க்கும் அனைவரும் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே மாலை நேரத்திலே விநாயகப் பெருமானை கண்டு நீங்கள் அருள் பெற வேண்டும். அந்தந்த இடத்திற்கு உரிய கோவிலுக்கு நம்மாலான உதவியை செய்ய வேண்டும். மகாகணபதியுடைய அருளால் எல்லோரும் நன்மை பெற்று விளங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேக தந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே.
போக முடியுது பாரு, போக முடியாது பாரு. ஏன் ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்க? வரும்போது எதுக்கு போக முடியுமா நீங்க சொல்லு?
நாராயண நாராயண நாராயண.
இல்ல கொஞ்சம் போய் அந்த பக்கம் நிக்கிறீங்க.